ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஐந்து. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கிலானாகி தான் தீங்கு நிறைத்த கழு கருத்தை பிற பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அருதித்து வந்தோம். பறை தருகையாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு இந்த அழகான பாசுரம். இப்போ ஒருத்தி மகனாய் பிறந்து, தேவகி மகனாய் பிறந்து, யசோதை மகனாய் வளர்ந்து அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? ஏன்னா இவங்கெல்லாம் ஆயப்பாடியில் தான் இருக்காங்க, தெரியும்ல யாருக்கு பிறந்து யாருக்கு வந்தாருன்றது தெரியும். ஆனால் இந்த இடத்துல ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் வளர்ந்துன்னு ஏன் சொல்லுவானே அப்படின்னு சொன்னால், ஆண்டாளுக்கு தான் இப்போ கண்ணனோட காலத்தில் இருக்கோம், துவாபர யுகத்திலேயே இருக்கோம்னு நினப்பு இல்லையா? கலியில் இருக்கும்போது அப்படி எப்படி வேணால் சொல்லலாம், தேவகி மகனாக பிறந்து யசோதை மகனாக வளர்ந்து அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்போ அவள் என்ன பண்ணிட்டு இருக்கா, அந்த கோபிகைகளோட ஆயப்பாடியில் இருக்கா இல்லையா? அப்போ ஆயப்பாடியில் இருக்கும்போது அந்த மாதிரி யாராவது சொல்லுவாளா? சொன்னால் என்ன ஆகும்? அந்த கம்சன் வந்து ஏதாவது பண்ணிட்டானா என்ன பண்ணுறது? அதனால் எப்படி வந்து தேவி வந்து ஓரிடத்தில் பிறந்து ஓரிடத்தில் வளர்கிறான் அப்படின்னு தேவியே வந்து கம்சனிடத்தில் கூட்டமாக சொன்ன மாதிரி இவர்களும் இங்கே ஒரு பேசினாப்புல பேசிக்கிறாளாம். ஆ ஒருத்தி மகனாக பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாக வளர்ந்து ஒளித்து வளர பிறந்தவாறும் வளர்ந்தவாறும் அப்படின்னு கண்ணீர் விடுறார் நம்மாழ்வார். கிருஷ்ணாவதாரத்தை பார்த்து தான் நம்மாழ்வாருக்கு ஒரே கண்ணீராம். ஏன் அப்படின்னு சொன்னால், ராஜாதிராஜனாக புத்திரகாமேஷ்டி பண்ணி பிறந்து தங்கத்தொட்டில்ல மண்ணு புகழ் கோசலை தன் மணிவயிறு வாய்த்தவனே அப்படின்னு படுத்துக்கலையாம் பகவான் கிருஷ்ணர். ரகசிய ரகசியமாக வளர்ந்தாராம், ரகசிய ரகசியமாக தொட்டில் போட்டாங்களாம். தா பிறக்கும் போதே தாய் தந்தைக்கு கை விலங்கு, அதுலேருந்து விடுவிச்சு அவதாரம் பண்ணி அன்னைக்கே ராத்திரி கொட்டுற மழையில் குழந்தைய காப்பாற்றினா போதும்னு தூக்கிண்டு லொங்கு லொங்குன்னு ஓடி எங்கேயாவது ஒரு தொட்டில் போட்டுட்டு ஓடி வந்துடலாம் அப்படின்னு ஓடி வந்து குழந்தைன்னு ஒன்று இருந்தால் போதும் அப்படின்ற நினப்பில் அவர்கள் விட்டுட்டு வந்தால் அங்கேயும் போய் அந்த குழந்தை வளர்ந்தா வெண்ணெயை திருடிட்டான், இதை திருடிட்டான், பானையை உடைச்சிட்டான்னு எல்லாம் இவாளை மிரட்டி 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 அந்த ஊருக்காக வெயில்லையும் இதுலேயும் மழையிலையும் மாடு மேய்ச்சி பாம்பு தரையில் தலையில் எகிரி குதிச்சு இல்லையா என்னெல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குது. மலையை குடையாக பிடிச்சி காட்டு தீயில இந்த மாடுகளை காப்பாற்று பத்து வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் அப்படி உழைச்சிட்டானா கிருஷ்ணன் இல்லையா? அப்போ வெண்ணெய் சாப்பிட்டதுக்கும் அதுக்கும் சோம்பேறியெல்லாம் இல்லையா, அவ்வளோ வந்து கஷ்டப்பட்டிருக்கான் கிருஷ்ணாவதாரத்தில். அப்போ ராமாவதாரத்தில் தான் கஷ்டம், ஏன்னா அவர் வந்து ஃபுல்லாக நடந்து போயிருக்காரு, ரொம்ப கஷ்டம் அப்படின்னா கிருஷ்ணாவதாரம் சுகஜீவின்னு நினச்சிட்டு இருப்பா. ஆனால் கிருஷ்ணாவதாரம் தான் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நம்மாழ்வார் கண்ணீர் விடுறாராம். அப்படி பிறந்தவாறும் வளர்ந்தவாறும் இந்த துவாரகாதீசன் ஆனதுக்கப்புறமும் சௌக்கியமாக இருந்தாரா அப்படின்னு கேட்டால், அந்த பாண்டவர்களுக்காக இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சுண்டு அவன் கேட்டாங்கிறதுக்காக அவனுக்கு தேரோட்டி தூது தூது போய் அவள் ஆற்று மாமிக்கெல்லாம் வந்து புடவையெல்லாம் கொடுத்து இது எல்லாத்தையும் பண்ணி இங்கே அங்கே ஓடி அந்த குழந்தை அதுக்காகவா தேவகி பெற்றெடுத்தா, அதுக்காகவா யசோதை வளர்த்தா அப்படின்னு கேட்குற மாதிரி அவர் கேட்பாராம். அப்படி வந்து நம்மாழ்வார் வந்து கேட்பாராம். அப்போ தனக்கு எந்த ஒரு க்ஷேமத்தையும் தேடிக்கொள்ளாமல் பகவான் என்ன பண்ணுறாரு, யோகக்ஷேமம் வகாம்யகம் அப்படின்னு எப்போவுமே மற்றவங்களுக்காக மற்றவங்களுக்காகன்னு சொல்லி பகவான் வந்து இருக்காரே அப்படின்னு பக்தியோட பாவனையில் அவ்வளோ அழகாக வந்து நம்மாழ்வார் வந்து பகவானுக்காக யோசிப்பார் அப்படின்னு சொல்லப்படுறது. அப்போ இப்படி ஓரிரவில் இன்னொரு ஒருத்தி ஒருத்தி மகனாக வளர்ந்து நீ சுக ஜீவனத்தை அனுபவிக்கவில்லையே அப்படின்னு சொல்லி அப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, சரி சும்மா இங்கேயாவது இருந்தியா அப்படியும் இல்லை, தரிக்கிலானாகி, அங்கே யார் தரிக்கிலானாகி அப்படின்னா யாரை சொல்கிறாரு, அங்கே கம்சனை சொல்கிறா. தரிக்கிலானாகி தான் தீங்கு விளைவித்த கழு கருத்தை பிழைப்பித்த கஞ்சன் வயிற்றில் இல்லையா, அவனுக்கு கொஞ்சம் கூட ஒரு நம்ம யாரோட விளையாடின்னு இருக்கோம் யாரோட பேசின்னு இருக்கோம் அதெல்லாம் எதுவுமே தெரியாமல் உன்னை போய் அவன் வந்து பகவானை போய் அவன் வந்து எதிர்க்கணும்னு நினச்சான். ஆனால் அவன்கிட்ட நீ என்ன பண்ண, நெருப்பென்ன நின்று நெடுமாலே அப்படின்னு சொல்லி மற்றவாளுக்கெல்லாம் வந்து பகவான் வந்து குள்ள குளிர இல்லையா, ஆனால் இவர்களுக்கெல்லாம் எப்படி எதிரிகளுக்கெல்லாம் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அருதித்து வந்தோம், உன்னை வந்து நாங்கள் அர்ச்சனை பண்ணி வந்திருக்கோம். அப்போ நீ வந்து என்ன பண்ணணும், பறை தருகையாகில் நீ வந்து எங்களுக்கு பறை தரதா இருந்தா என்ன தரணும் அப்படின்னா, யாசிக்கிறது என்ன அப்படின்னா நாங்கள் வந்து லக்ஷ்மி தேவி மாதிரி எங்களுக்கும் அந்த யாசகம் நாங்கள் கேட்குறதை கொடு அப்படின்னு கேட்குறா. என்ன இது வரைக்கும் பிரார்த்தனை இல்லை, இப்போ தான் அதை வந்து ஆரம்பிக்கிறா. என்ன வேணும் அப்படின்னு சொன்னால் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யார்பா யாம்பாடி அப்படின்னு சொல்கிறா. அப்போ சேவகமே எங்களுடைய கைங்கரியம். என்ன கைங்கரியம்? திரு அப்படின்னு சொன்னால் ஸ்ரீ. இப்போ திருத்தக்க சேவகம் அப்படின்னு சொன்னால் கைங்கரியம் கிடைச்சிட்டானாலே ரொம்ப ஆனந்தமாக இருக்கும் எல்லாருக்கும். அப்படி இருக்கும்போது ஸ்ரீயோட கைங்கரியம் வேணுமா? ஸ்ரீ லக்ஷ்மி என்ன கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கா? அந்த வைகுண்டத்தில் வந்து பகவானுடைய பாத கமலங்களை வந்து பாத சேவை பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, காலை வந்து நன்னா அமுக்கின்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அப்போ பாத சேவை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஏன்னா பகவான் வந்து உலகம் அளந்திருக்காரு, நடந்திருக்காரு, அதுக்கெல்லாம் ஒய்ஃப் தானே பார்த்துக்கணும், அதனால அவங்க பார்த்துக்கிறாங்க. அந்த மாதிரி மகாலட்சுமி வந்து பாத சேவனம் வைகுண்டத்தில் பண்ணட்டும், நாங்கள் இங்கே ஆயர் சிறுமியர்கள் இங்கே உட்காந்து உனக்கு கால் அமுக்கி விடுறோமே அப்படின்னு சொல்லி இந்த பாத சேவனத்தினை தான் இந்த பெண்கள் கேட்கிறார்கள். ஏன்னா இவர்களுக்கு அதை தவிர வேறு எதுவும் வாழ்க்கையில் வேண்டாமா. ஏன்னா இவளுக்கு வந்து உனக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்டால் எனக்கு இதுதான் வேலை, என்னுடைய வாழ்க்கையே இதுதான் அப்படின்னு சொல்லணுமா. மானிடவர்க்கென்று பேச்சுப்படில் வாழ்கில்லேன் அப்படின்னு அந்த பெண் வந்து வேறு யாருக்காவது கல்யாணம் பண்ணி வச்சா நான் வந்து உயிரோடையே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன அந்த ஆண்டாள் வந்து கேசவ நம்பியை கால் பிடிப்பவள் அப்படின்ற அருள் கிடைச்சா போதும் எனக்கு, அதுவே எனக்கு வந்து ஜீவிதம். அதனால் அதற்கு பல்லாண்டு பாடி அந்த லக்ஷ்மி எப்படி வந்து ஸ்ரீய ஏகாந்த வல்லபம் அப்படின்ற அந்த இதில் இருந்தாலோ அதே மாதிரி நான் வந்து இந்த பாத சேவனம் நாங்கள் செய்யணும், அந்த ஆயர்பாடியில் நாங்கள் செய்யணும், அதற்கு நீ எங்களுக்கு அனுமதி கொடு அப்படின்னு சொல்லி. ஏன்னா எங்களுக்கு விதவிதமான பாபத்ரயங்கள் இருக்குது இல்லையா, ஆத்தியாத்மிக, ஆதி பௌத்திக, ஆதி தெய்வீக அப்படின்னு எல்லா விதமான பாபத்ரயங்கள் எங்ககிட்ட இருக்குது. அதை வந்து போக்குறதுக்காக நீ வந்து எங்களுக்கு இந்த பக்தியை கொடுத்துட்ட அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு எந்த விதமான ஒரு வருத்தமும் இருக்காது. அதனால் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய், வருத்தமும் தீர்ந்து, அதாவது எங்களுடைய சம்சார துக்கத்திலிருந்து அதை மட்டும் நாங்கள் நீங்கி வந்து மகிழ்ச்சியோடு இருப்போம், ஆனந்தமாக நாங்கள் இருப்போம். அப்போ ஆனந்தோ பவதி ஆனந்தோ பிரம்ம திவ்யே அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா உபனிஷத்தில், அந்த மாதிரி எங்களுக்கு ஆனந்தத்தை தரும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக இந்த பெண் பிள்ளை பெண் பிள்ளைகள் வந்து சேர்ந்து தனக்கு என்ன வேண்டும், திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி அப்படின்னு சொல்லி அந்த கைங்கரிய சேவையே எங்களுக்கு வேணும் அப்படின்னு பகவான்கிட்ட கேட்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறது தான் இன்றைய பாசுரம். ஹரியோம் ஸ்ரீ குருப்யோ நமः.